ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு விஜய்க்காக வந்து காத்துட்டு இருந்தாங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து விஜய் வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கோபமும் ஒரு சோகமும் வந்து உண்டாயிருக்கும் நம்ம மல்லிக்கு. சரி ஓகே, நாம் வந்து எவ்வளோ வந்து காத்துக்கிட்டு இருந்தோம், இவர் வந்து நமக்கு வந்து வருவார், வந்து ஏதாச்சும் வந்து நம்மக்கிட்ட வந்து அக்கறையாக வந்து பேசுவார், சாப்பாடு எடுத்து வை, அது பண்ணு இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேலை ப்ர ப்ரெஷரில் வந்து போயிட்டு வந்தார். ஸோ போயிட்டு வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து மல்லிப்பூவோடு வந்து வந்தவர். இது வந்து உனக்காக இல்லை, இது வந்து ரேணுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்படி வந்து அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து இதாகிடுச்சிங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த நகை மேட்டரெல்லாம் வந்து ஓடி ஓஞ்சி ஒரு இடத்துல வந்து நிற்கிது. நம்ம புருஷன் வந்து எனக்காக வந்து வாங்கி தருவார், நீங்கள் ஒன்றும் நகையெல்லாம் வந்து தர தேவையில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சைலண்ட்டாக வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு நான் வந்து பூ வந்து ரேணுக்காக தான் வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறது எந்த விதத்தில் வந்து நியாயம், எந்த விதத்தில் வந்து நம்ம மல்லி வந்து ஏற்றுக்க வந்து முடியும்? கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கவே வந்து முடியாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம விஜய் வந்து இப்படி வந்து மல்லிக்காக வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. என்னடா வந்து இப்படி வந்து நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி ஓகே, என்ன தான் வந்து கஷ்டத்தை வந்து உண்டாக்குனாலையும் வந்து நம்ம மல்லிக்கு வந்து அது வந்து எல்லாமே வந்து பழக்கப்பட்டது தான். ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லி இருந்துட்டு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் எப்படியாச்சும் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து அவள் வந்து யார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்காம மல்லி வந்து எப்படி தான் வந்து சைலண்ட்டாகவே வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து சும்மா வந்து வீட்டுக்குள்ளே அடைஞ்சிக்கிட்டே வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுவும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்கெட்சை வந்து போட்டுட்ருக்காங்க இந்த ரகுவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்துக்கிட்டு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து விஜய்கிட்ட வந்து சும்மா ஒரு பத்திரத்தில் வந்து ஒரு வெத்து பேப்பரில் வந்து கையெழுத்து வந்து வாங்கிட்டாங்க. ஸோ வாங்கிட்டு அந்த பேப்பரை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சும்மா வந்து ராஜேஸ்வரி பேரில் மட்டும்தான் இருக்குது, நான் வந்து மொத்தமாக வந்து எழுதியெல்லாம் வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய வீடு, உன்னோட வீடு கிடையாது, நான் வந்து ஒன்றும் இது வந்து எல்லாமே வந்து என் பேரில் தான் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து உனக்கு வந்து நீ வந்து உரிமையை வந்து கொண்டாடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து கேட்டுக்கிட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டு தான் வந்து இருக்கார். ஆனால் அதை வந்து எப்படியோ வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரகு இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாஸ்டர் பிளான் வந்து போட்டு வச்சுருக்காரு போல். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது அவருடைய மாஸ்டர் பிளான் எல்லாமே. நீங்கள் வந்து எனக்கு வந்து விற்றுருங்க அந்த வீட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டு இதை வந்து பார்த்த உடனே வந்து நான் வந்து விற்றுட்டேன், நான் என் பேரில் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து விற்றுட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் வந்து பை பண்ணியிருக்கேன், நான் வந்து வாங்கின மாதிரி வந்து எனக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து விற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகு வந்து பயங்கரமான பிளானை வந்து போட்டு கொடுக்குறாரு. என்னடா இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே, இதனால் வந்து உனக்கு என்ன வந்து ப்ராஃபிட், உனக்கு என்ன தேவை அதை வந்து சொல்லி சொல்லு, உனக்கு நான் வந்து இவ்வளோ பெரிய ஐடியா வந்து கொடுத்துருக்கேன், உனக்கு நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியலையே, என்ன கைமாறு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு ரகு கிட்ட வந்து பயங்கரமான வந்து இதை வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு வந்து குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து பார்த்தோன்னா ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து எங்கே போய் முடியும், எப்படி போய் முட்டிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, நம்ம மல்லி இருந்துட்டு ஏதோ வந்து பூ தானே வந்து அவளுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து என்னங்க என்ன நடந்தது, நேற்று நைட்டு வந்து என்ன நடந்தது, நேற்று மதியம் வந்து என்ன நட என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லி சொல்லலாம் தான் சொல்லிட்டு வந்து இருந்தேன். ஆனால் நீங்கள் தான் வந்து அந்த உடனே வந்து மல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அது வந்து அவளுக்கு வந்து கொடுக்கணும், அவங்க வந்து எங்கே இவங்க வந்து எங்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் தான் கொஞ்சம் ரேணுகா மேலே வந்து ஃபோக்கஸ்டாக வந்து இருந்தீங்க. அதனால தான் வந்து நான் வந்து எதுவுமே வந்து சொல்லி சொல்லலை. ஸோ என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா மடமடன்னு வந்து வந்தாங்க. வந்து என்கிட்ட வந்து ஃபோனை வந்து வாங்கிக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து கால் பண்ணி நகையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லி சொன்னாங்க. நகையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து உடனே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நகையை வந்து தான் கொடுத்துட்டோமே, நீ வந்து உனக்கு தேவையானதை வந்து எடுத்துக்கிட்டு என்னை வந்து கிளம்புன்னு சொல்லிட்டு வந்து இந்த வீட்டை விட்டு வந்து கிளம்புன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த விதத்தில் வந்து நியாயம் நான் அநியாயமா இல்லை என்னங்கிறது வந்து எனக்கு வந்து சரியாக வந்து தெரில. ஆனால் இது வந்து எனக்கு வந்து பயங்கரமான ஒரு இதுவாக வந்து இன்சல்ட்டாக வந்து இருக்குது. ஸோ இது எனக்கு வந்து நல்லபடியாக வந்து தோணலை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு வந்து கோவம் வரும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்களா? கண்டிப்பாக வந்து கோவம் வந்து வ வரும். ஆனால் யார் மேலே? நம்ம ரேணுகா மேலே தான். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து ஏகப்பட்டதாக வந்து எனக்காகவும் வெண்பாக்காகவும் வந்து ஏகப்பட்டதாக வந்து பண்ணியிருக்கா. அப்போ வந்து இந்த வீட்டோட வேலைக்காரி வந்து கிடையாது, என்னுடைய ரெண்டாவது மனைவி. ஸோ அதை வந்து நீ வந்து புரிஞ்சுக்கோ. அவளை வந்து நகையை எடுத்துகிட்டு போ, பணத்தை எடுத்துகிட்டு போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல முடியாது உன்னால் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து போய் வந்து சொல்லி சொன்னால் வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் விஜய் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அவருக்கு தான் வந்து தெரியும். ஆனால் அப்படி சொன்னால் மட்டும்தான் வந்து மல்லி வந்து இந்த வீட்டில் வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்க முடியும். இல்லை அப்படின்னா நீ வந்து இந்த வீட்டோட வேலைக்காரி தானே, ஸோ நான் வந்து சொல்லி சொல்கிறதா தான் நீ வந்து செய்யணும், தேவையில்லாமல் வந்து நீ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியை பார்த்து வந்து சுடர் வந்து பண் டீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. ஸோ இதை எப்படியாச்சும் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைப்பாங்களா, இல்லை நினைக்காம வந்து சைலண்ட்டாக வந்து போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.